Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். காலை விடிகாலையில எழுந்திருக்கும் போதே அநேகர் பல குழப்பங்களோடு கேள்விகளோடு இந்த நாள் விடிந்து விட்டதா, எப்படி போக போகிறதோ தெரியவில்லையே என்று கேள்விகளோடு எழும்புகிறவர்களும் இருக்கிறார்கள். அப்பா பொழுது விடிந்து விட்டது என்று எதிர்பார்ப்போடு எழுந்திருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவர்கள் சந்தோஷமாய் நிம்மதியாய் எழுந்திருக்கிறார்கள். ஆனா பெரியவங்களுக்கு அநேக கவலை, அநேக வேதனை, இந்த நாள் எப்படியெல்லாம் போக போகிறதோ, எதையெல்லாம் நம்ம கடந்து போக வேண்டி இருக்கிறதோ என்று கவலையோடு தான், அநேக கேள்விகளோடு குழப்பங்களோடு தான் அந்த நாளை ஆரம்பிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் எதனால் வருகிறது? ஒரு குடும்பத்துல சண்டை, ச சச்சரவு, பலவிதமான வேதனைகள், இன்னல்கள் எதற்காக வருகிறது? இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். உங்களுக்கு வார்த்தைகள் நன்றாக புரிந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். திருடன் யா யாரை குறிக்கிறது? எதை குறிக்கிறது? திருடன் என்பவன் சாத்தானை குறிக்கிறது. அவன் எதையெல்லாம் திருடுவானா, முக்கியமா கிறிஸ்தவ குடும்பங்கள்ல எதையெல்லாம் திருடுவானா, முதல்ல நமக்குள்ள இருக்கிற நமக்கும் தேவனுக்கும் நடுவு இருக்கிற பரிசுத்தத்தை திருடுவான். பரிசுத்தமாய் வாழக்கூடாதபடிக்கு உலக இச்சைகளை காட்டி, தேவையில்லாத அருவருப்பான காரியங்களை காட்டி, நம்ம அதன் மேல ஆசை கொள்ளும்படி நம்மளுடைய பரிசுத்தத்தை திருடுகிறவனா இருக்கிறான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஜெபம், குடும்ப ஜெபம், தனி ஜெபம். நம்ம குடும்ப ஜெபத்துல காணப்படுகிற நம்ம என்னெல்லாம் ஜெபங்களெல்லாம் ஏறெடுக்கிறோமோ அந்த ஜெபத்தை திருடுகிறவனா இருக்கிறான். நம்ம ஜெபித்தாதானே தேவனிடத்திலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதையே திருடி விட்டால் அது அவனுடைய யுக்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் சுகம். அநேக உட உடல்ல வந்து நம்ம ஆரோக்கியமா இருந்தா சந்தோஷமா இருப்போம். இதே நம்ம உடம்புல பலவீனங்களை கொடுத்தால் எப்போதுமே என்ன செய்வோம்? முறுமுறுத்து கொண்டே இருப்போம் இல்லையா? ஆண்டவரே, நான் எப்போதுமே இந்த உடல்நிலை சரியில்லாமலே இருக்கிறேனே, சுகவீனமாயே இருக்கிறேனே, எனக்கு சுகத்தை தாங்க என்று நம்ம எப்போதுமே சொல்லிக்கொண்டே இருப்போம். அடுத்தது நன்றாக கவனித்து பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் சொந்த உறவினர்கள், அக்கம் பக்கத்தின வீடுகளில் இருக்கிறவர்களுடைய உறவை திருடுவான். ஏன்னா அங்கு சமாதானத்தோடு நம்ம அவங்களோட நன்றாய் பேசி கொண்டு இருந்தா எங்கு தேவனுடைய வசனத்தை விதைத்து விடுவோமோ, சுவிசேஷத்தை சொல்லி விடுவோமோ, இயேசு ஒருவரே மெய்யான தேவன் என்பதை சொல்லி விடுவோமோ என்ற எண்ணத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லார் இடத்திலும் ஒரு பகையை, ஒரு வேற்றுமையை, அந்நியத்தனமா நம்மளை என்ன பண்ணுவான், திருடுகிறதை நம்ம பார்க்க முடியும். அந்த உறவை திருடுகிறதை, பகையை விதைக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை திருடுவான்.
சந்தேகத்தை விதைப்பான், தேவையில்லாத அருவருப்புகளை விதைப்பான். இருவருக்குள்ள மிகப்பெரிய அளவுல சண்டைகள் சச்சரவுகளை உண்டு பண்ணுவான். அப்ப எத்தனையோ பேர் இன்றைக்கு ஆஹ் நான் விவாகரத்து பண்ணி கொள்ளுகிறேன், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்று சொல்லி விவாகரத்து வந்து நிற்கிற வரைக்கும் சந்தேகத்தை உண்டு பண்ண இந்த சாத்தானானவன் என்ன செய்வான்னா நிறைய கிரியைகளை செய்வான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொய்யை திணிப்பான். நிறைய பொய், எதுவுமே நடந்திருக்காது, ஆனா நடந்தது போலவே சொல்லுவான். எதுவுமே நடந்திருக்காது அந்த இடத்துல, ஆனா என்ன பண்ணுவான், அதற்காக பொய் சாட்சிகளை ஏற்படுத்துது. இயேசு கிறிஸ்துவானவர் ஆஹ் இயேசு கிறிஸ்துவானவருக்கு பொய் சாட்சிகளை ஏற்படுத்தினார்கள். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிலுவையில் அறைய போறதுக்கு முன்பாக மூன்று நாளைக்குள்ள தேவாலயத்தை கட்டுவேன் என்று சொல்ற விஷயத்துல பொய் சாட்சிகளை ஏற்படுத்தினார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கே அப்படி என்றால் உலகத்துல நம்முடைய பரிசுத்தத்தை கலைக்க வேண்டும், நம்ம பரிசுத்தமாய் வாழக்கூடாது, தேவனோடு ஜெப ஜெபத்துல இணைந்திடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பொய்யை திணிப்பான், இச்சைகளை உண்டு பண்ணுவான். நமக்குள்ள உலகத்துல அன்பு கூறுறது, உலக காரியங்களை மற்றவங்களுடைய பொருளில் இச்சிக்கிறது, மற்றவங்களை கணவரை இச்சிக்கிறது, மனைவிகளை இச்சிக்கிறது, இல்ல தேவையில்லாத தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் மேல இச்சை கொள்வது, இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் பிசாசுக்கு சொந்தமானவன். வேதம் சொல்லுகிறது. அதுக்கு தான் இதே பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் பிற்பகுதி பாருங்க. வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியா நேரடியா வந்தாதான் அது தேவன் இல்லையா? ஆஹ் ஆண்டவர் சொன்னாரு, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ண படவும் வந்தேன் என்று சொன்னார். திருடன் நம்மளுடைய எல்லா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திருடி கொண்டு போய் விடுவான். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்கும் பொழுது திருடன் உள்ளே நுழைய வாய்ப்பே இல்லை. எப்போதும் விழிப்புணர்வாய் இருப்போம், திருடன் வருவதை எப்போதும் தடுப்போம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் அநேக குடும்பங்கள்ல குழப்பங்கள், கேள்விகள், சந்தேகங்கள், சண்டைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு பிசாசின் கிரியைகளை அழித்து சமாதானத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.